2 கப்பு பச்சரிசி, 1 கப்பு பாசிப்பருப்பு. இதை வந்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம் நம்ம. அதாவது 1:2 ரேஷியோ. 1 கப்பு பாசிப்பருப்பு, 2 கப்பு பச்சரிசி. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் அரிசியும் பருப்பும் ஊறிடுச்சு. இப்போ நல்லா 2-3 வாட்டி கழுவிக்கலாம். நான் 3 வாட்டி கழுவுவேன். கழுவுனோன்னு பார்க்கலாம். 3 வாட்டி கழுவிட்டு வந்துட்டேன். தண்ணியை வந்து இப்போ வந்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். கொதிச்சோன்னா அரிசி பருப்பு போட்டுக்கலாம். இது வடிக்க போகிறதுனால எவ்வளோ தண்ணி வேணாலும் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா பக்கத்தில் வெந்நீரை வச்சு வெந்நீரை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி பருப்பை அதில் போட்டுறலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பொங்கும், அதனால் கொஞ்ச நாளைக்கு ஓப்பன்லேயே வச்சுட்டு வெந்தோடனே நம்ம வடித்து விட்டுறலாம். நல்லா குழஞ்சி வேகணும். பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குழஞ்சி வெந்தோடனே நம்ம வடிச்சிடலாம். இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பொங்கி வந்துருச்சு. அதனால் நம்ம இப்போ மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் இடம் விட்டு மூடி வச்சாதான் வெளியில் பொங்கி வராமல் இருக்கும். கொஞ்சம் இப்படி இடம் விட்டு மூடி வச்சோம்னா பொங்கி வெளியில் வராமல் இருக்கும். ஃப்ளேம் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வெந்து குழஞ்சி வெந்தோடனே நம்ம வடிச்சிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இடையில வெந்நீரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிச்சு வர்றப்ப கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு பண்ணிக்கலாம். ஃப்ளேம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வெந்தோடனே வடிக்கிறப்ப பார்க்கலாம். இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்தோடனே நம்ம வடித்து விட்டுறலாம். நல்லா வெந்துருச்சு, குழைய வெந்துருச்சு. இப்போ வடித்து விட்டுறலாம். சாதத்தை வடித்து விட்டாச்சு. இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 2மா இடிச்சிக்கலாம். இதை 1 2ஆக இடித்தாச்சு. அது கூட போடுறதுக்கு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். சாதம் வடித்து விட்டதுனால உப்பு இருக்காது, அதனால் உப்பு கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம். இப்போ தாளித்து விட்டுறலாம்.
பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்லேயே எண்ணெயும் குக்கிங் ஆயிலும் விட்டுருக்கேன். இது உருகட்டும். இப்போ மிளகு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நெய்யெல்லாம் சூடாயிருச்சு. இப்போ மிளகு ஜீரகத்தை அதில் போட்டுடலாம். அது கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அந்த வடித்து வச்ச சாதத்தை அதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டோன்னு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி போட்டுக்கலாம். முந்திரி பருப்பை நெய்யிலேயே பொரிச்சிட்டு போடலாம். அது ரெண்டும் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட காய்ச்சின பால் ஆற வச்சு இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அது மேலேயே ஒரு அரை ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு அதை நல்லா உருக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா எல்லா இடத்துலையும் உப்பு வந்து அப்படியே மிக்ஸ் ஆகி கரெக்டாக ஆகிடும் எல்லா இடத்துக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எங்கள் ஊர் திரௌபதி அம்மன் கோயிலில் மார்கழி மாதத்தில் காலையில் இப்படி தான் வடிச்சிட்டு தான் பொங்கல் செஞ்சு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இதை இனிமேல் சர்வ் பண்ண வேண்டியதுதான். ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.